சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற நிகழ்ச்சியில் விதிகளை மீறியவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்கும் பணியில் காவல்துறை ஈடுபட்டுள்ளது. தவெக தலைவர் விஜய் கடந்த 27ஆம் தேதி கரூரில் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி மொத்தம் 41 பேர் உயிரிழந்தனர். இதனையடுத்து அரசியல் கூட்டங்களுக்கு நெறிமுறைகளை வகுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நேற்று நீதிபதி செந்தில்குமார் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது விஜய் பிரச்சார வாகனத்தில் மோதி இருசக்கர வாகனங்கள் விபத்துக்குள்ளான விவகாரத்தில் விஜய் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா, ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை, புகார் இல்லை என்றாலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கூறியிருந்தார். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு விவரங்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி தற்போது விஜயின் பரப்புரை வாகனத்தை ஹிட் அண்ட் ரன் வழக்கில் பறிமுதல் செய்ய நீதிபதி செந்தில்குமார் உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து நாமக்கல் காவலர்கள் விஜயின் வாகனத்தை பறிமுதல் செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே நாமக்கல் பரப்புரையின் போது தனியார் மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தியதாக புகார் எழுந்த நிலையில் தவெக மாவட்ட செயலாளர் சதீஷ்குமாரின் முன்ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்தது. இதையடுத்து சதீஷ்குமார் தலைமறைவாகி உள்ளதால் அவரை பிடிக்க காவல் ஆய்வாளர் கபிலன் தலைமையில் 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன.